இன்று பரம்பரை பரம்பரையாக கொத்தடிமையாக ஒரு குடும்பத்துக்கு ஒரு தொழிலுக்கு அடிமையாகிறது. ஒரு குடும்பம் அப்படின்னா ஐயா, அப்பா, பையன், பையனுடைய பிள்ளைய ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது. பணக்கார வீட்டில் வர வாழையடி வாழையாக வரும். என்ன செய்கிறது? இவங்களுடைய கஷ்டம் வந்து ஏதாவது ஒரு கல்யாணம் நல்லது கெட்டது, அதுக்கு என்ன செய்கிறது? ஒரு 10,000 20,000 வாங்குறது. வாங்கிக்கிட்டு வருஷத்துக்கு குத்தகையாக வருஷ குத்தகையாக இதுன்றது. இவங்களை பிடிச்ச யோகம் என்னென்னா, சரி இதை இந்த காசை தீர்த்த உடனே இனிமே விட்டுருவோம்டா, இதை நம்ம வேறு ஏதாவது வேலையை பார்த்துட்டு போயிடும்டா அப்படின்னு நினச்சா கரெக்டாக அந்த இது சந்தர்ப்பம் முடியிற டயத்தில் அடுத்து ஒரு பிரச்சனை வரும். கந்து வட்டிக்காரங்க எப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்களோ வாழ்க்கை பூரா அதே மாதிரி ஒன்றை தொட்டு பாதி டைம் வரையில் இனிமே கந்து வட்டிக்காரன்ட்ட காசே வாங்கக்கூடாதுடா, பட்னியாக கிடந்து செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைப்பான். கடைசியாக என்ன சொல்லுவேன், 100 நாள் முடிகிறதுக்கு முன்னாடியே ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே சீட்டை பாதியோடு முறிச்சுக்கிட்டு மிச்ச காசை கொடுப்பா அப்படின்னு அவன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருப்பான். அந்த கதையை கொண்டாந்து கடவுள் விடுவார். பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடுங்கிறது இதுக்குத்தான் பேர் வச்சுருப்பாங்க உங்களுக்கு. அதே மாதிரி எத்தனையோ தொழில் சொல்லலாம். இப்போ செங்கக்கலவா வந்து இப்போ அந்த தொழிலுக்கு அடிமையாகிறது. இந்த தொழில்காரங்க என்ன செய்யறது, வருஷத்துக்கு ஒரு தடவை 50,000 60,000 வாங்கி நல்லா ஜாலியாக செலவழிக்கிறது. செலவழிச்சுப்புட்டு அப்புறம் அவங்க வந்து பஸ்ஸை நிப்பாட்டுவாங்க. இங்கே அறுவடை முடிஞ்சவுடனே நிப்பாட்டுவாங்க. அதில் குடும்பத்தோடு என்னென்ன ஜாமங்க வேணுமோ, சமைக்கிற ஜாமான் துணிமணி எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போய் அங்கே காலை வாயில் 1 லட்சங்களுக்கு இவ்வளவு அப்படின்னு அறுத்து கொடுத்துட்டு வாழ்க்கை பூரா இது மாதிரி பரம்பரை பரம்பரையாக இது தொழிலுக்கு அடிமை. ஒன்று ஒரு குடும்பத்துக்கே அடிமையாக இருக்கிறது, மாடு மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிறது, ஏதோ ஒரு வழியில். ஆனால் ஒரு கணக்கு பிள்ளை வேலையே சொல்லுங்களே, அதிலிருந்து மீளவே முடியாது. ஏன்னா இவங்கள்ட்ட நம்ம வந்து காசுகளை வாங்கிக்கிட்டு நம்மளுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு அதில் போய் மாட்டிக்கிட்டு எப்படியோ மாட்டிக்கிட்டு வெளியில் ஏற முடியாமல் இருப்போம். இதை உடைக்கணுமா வேண்டாமா? இவங்க வந்து உடனே ஆர்டர் போடுறது. காசை கொடுக்குற வரைக்கும் பேசாமல் இருப்பாங்க. காசை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இவங்களுக்கு அடிமை. காசு எப்படா கேட்பாங்கன்னு அவங்க ரெடியாக இருப்பாங்க. கேட்டவுடனே இந்தாங்கன்னு கொடுக்க போகிறாங்க. இந்தா தரேன், அந்தா தரேன், இப்போ தரேன், அப்போ தரேன். ஏன்னா இவங்க கஷ்டப்பட்டு கொடுக்கறது மாதிரி இவங்க என்ன செய்வாங்க, கையில் வச்சுக்கிட்டு இந்த அவன்கிட்ட வாங்கி தர்றேன், இவன்கிட்ட வாங்கி தர்றேன், என்னடா காசு இல்லாத நேரத்தில் கேட்குற, சரி இந்த அவன்கிட்ட போய் வாங்கிட்டு வாடா, நான் கேட்டேன்னு போய் வாங்கிட்டு வாடான்னு சொல்லி இவங்க கொண்டு போய் கொடுத்துப்புட்டு அவங்கள வாங்க சொல்லி அவங்கள்ட்டேருந்து இவங்க வாங்கினது மாதிரி எப்படி எப்படியோ நாடகம் நடக்கும். அது நம்மளுக்கு தேவையில்லை.
இந்த பிரச்சனை தீரணுமா தீர வேண்டாமா? பரம்பரை பரம்பரையாக அடிமை தொழிலாக இருக்கிறத சொந்த தொழில் சுய தொழில் அமையணும் அப்படின்னா இதுக்கு ஒரே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா யாருடைய அருள் வேணும்? ஒரு தொழில் ஒரு மனிதனுக்கு அமையணும் அப்படின்னா யாருடைய அனுக்கிரகம் வேணும்? சனி பகவானுடைய அனுக்கிரகம் வேணும். அவர் தானே தொழிலுக்கு அதிபதி. ஸோ இந்த தொழிலை நடத்துகிறவனுடைய இறக்க பிறப்பில் வந்து அவர் தலையில் எழுதியிருப்பார் பரம்பரை பரம்பரையா. அதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு காலகட்டம் மாற்றுதான் மாற்றலையா? அதாவது ஒரு ஊருக்கே அடிமையாக இருப்பாங்க, அவனுக்கு இன்னைக்கு ஊர் அடிமையாக இருக்கேன். அந்த அளவுக்கு படித்து வெளியூருக்கு போய் நல்லா வேலை பார்த்து இன்னைக்கு உயர் பதவியில் வகிக்கிறாங்களா இல்லையா? அதே அனுக்கிரகம் நம்மளுக்கு ஜாதகத்தில் இல்லை என்றாலும் அந்த சனி பகவானுடைய அருள் இருந்தால் இது நல்ல நிலைமைக்கு வருமா வராதா? சரி, சனிக்கிழமை சனீஸ்வரன் பகவானுக்கு போய் அர்ச்சனை பண்ணா வந்துருமா? வரவே வராது. அப்ப யாருடைய அருள் வேணும்? சுக்கிரனுடைய அருள் வேணும். சுக்கிரன் இருந்தால் தானே செல்வத்தை கொடுப்பார். அப்ப நல்லா பாயிண்ட் எடுத்துக்கிறீங்க. இதுவரை யாரும் இந்த மாதிரி ஒரு கிரிமினல் பிரெயினா யோசனை பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ராசி நட்சத்திரம் அது இது எல்லாத்தையும் தூக்கி தனியாக தூக்கி போட்டுருங்க. அந்த காலத்தில் என்ன ஜாதகம் பார்த்தா பொருத்தம் பார்த்தா கல்யாணம் பண்ணாங்க, அதெல்லாம் நான் அப்புறம் தனியாக வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த ராகு கேதுதான் இப்போ பிரச்சனையை உண்டு பண்ணது. 150 வருஷம் 200 வருஷத்துக்கு உள்ளக்க கண்டுபிடிச்ச ராகு கேதும் ஆரம்பத்தில் 7 சப்த கிரகங்கள்ல 7 கிரகங்கள் தான் ரிஷிகள் கண்டுபிடிச்சது. அவங்க காலத்தில் அவங்க ரிஷிகள் கண்டுபிடிக்காதையா இவங்க கண்டுபிடிச்சாங்க. இதை கொண்டாந்து இவங்க இந்த ராகு கேது வந்த பிறகுதான் எல்லாரும் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சது. சரி, அது பாயிண்ட் நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம சுய தொழில் வேணும் அப்படின்னா யார் யாருடைய அருள் வேணும்? சுக்கிரனுடைய அருள் வேணும், சனீஸ்வர பகவானுடைய அருள் வேணும். அப்படின்னா சனிக்கிழமை சுக்கிர ஓரை, அந்த சுக்கிர ஓரையில் காலண்டரில் பார்த்துக்கிறேங்க. காலண்டரில் பார்த்துக்கிட்டு அந்த சுக்கிர ஓரை டயத்தில் நீங்கள் போய் இந்த சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப செய்ய வேண்டாமுங்க. சனிக்கிழமை சுக்கிர ஓரையில் போய் ஒரே ஒரு அர்ச்சனை. அர்ச்சனைனா என்ன, தேங்காய் அது இது மாலை கிளை அதெல்லாம் அவர் கேட்கவே பார்க்கவே மாட்டார். உன்னுடைய உள்ளத்தை தான் நோண்டி நோண்டி பார்ப்பார். ஏன்னா அவர் மிகப்பெரிய கணக்கு ஆசிரியர். நீ என்ன நினைக்கிறத அப்படிங்கிறத அவர் மனசுக்குள்ளே நினைக்கிறத வெளியில் கொண்டு வர வைக்கிறது சனி பகவான் தான். எவ்வளவோ பிரச்சனைகளை கொடுப்பாரு. அதிலிருந்து நம்மளை பிடிக்கிறானா கழட்டி விடுறானா, என்னடா போனோம் சரியாக வரல, இனிமேல் என்னத்தடா போனோம்னு கழட்டி விடுறதுல செக் பண்ணுறதுல யார் நம்பர் 1 கிரகங்கள்லையே எனக்கு தெரிய ஃபஸ்ட்டு கேது, ரெண்டாவது சனி பகவான். அப்படிங்கல அவர் எவ்வளவு பரீட்சை வச்சாலும் அந்த பரீட்சையில் நீங்கள் ஜெயிச்சிருங்க.
ஒரு 4 வாரம் 5 வாரம் ஏன் 10 வாரம் போனதுன்னு 11 வாரம் போனால் என்ன? வாழ்க்கையில் பரம்பரை பரம்பரையாக இருக்கிற அடிமை தொழிலிருந்து மீட்கணுங்கிற எண்ணம் இருந்தால் போகணும், போய் ஆகணும். உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய நீங்கள் இன்னைக்கு படுற சித்திரவதை உங்கள் பேரன் பேத்தியே உங்கள் குழந்தைகள் படணுமா? அதுக்காகவாது போங்க. அப்போ இந்த சனிக்கிழமையில் உங்களுக்கு நேரம் தெரியலையா? அதையும் நானே சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. சனிக்கிழமை கரெக்டாக சுக்கிரன் 10 to 11, நல்லா கவனமாக கேளுங்க. 10 to 11 சுக்கிர ஓரை. இந்த 10 to 11 சுக்கிர ஓரையில் போய் ஒரு 5 ரூபாய்க்கு, நல்லா பாருங்க, 5 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு போதும். அவர் ரொம்ப எதிர்பார்க்க மாட்டார், உங்கள் மனசை தான் பார்ப்பார். 2 வாழைப்பழம், 2 வாழைப்பழம், 5 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு, 1 ரூபாய்க்கு சூடம், 1 ரூபாய்க்கு ஊதுவத்தி. இல்லை 1 ரூபாய்க்கு எவன்டா கொடுக்குறேன் அப்படின்னா சரி 2 ரூபாய்க்கு 2 ஊதுவத்தி வச்சுருப்பாங்க, அது போதும், பாக்கெட்டாக வச்சுருக்காங்க. இதை கொண்டு போய் என்ன செய்யறீங்க? கோச்சுக்கிறாதிய, அரை லிட்ரு பசும்பால் வாங்கிக்கிறங்க. வாங்கி பசும்பாலில் சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி இந்த இதை நெய்வேத்தியம் பண்ணி அதை அங்கேயே வச்சுட்டு வந்துருங்க அவர்கிட்டயே. சரியா? அப்போ சனி பகவானுடைய அருள் சனிக்கிழமை இந்த சுக்கிர ஓரையில் போயிட்டா அந்த சனி சுக்கிரன் சேரும்போது அழகாக ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்கும். இது பரம்பரை அடிமை தொழிலை நீக்குமா நீக்காதா? உங்கள் மனசில் நீக்குங்கிற நம்பிக்கை இருந்தால் போய் செய்யுங்க. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் 100 ரூபா செலவழிக்க போறீங்க. எவ்வளவோ மேக்சிமம் இந்த குரூப்பு பூரா தண்ணி அடிக்க அடிமையானவங்க. ஒரு நாள் தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டுங்க. ஒரு நாள் தண்ணி அடிக்கிறதுக்கு எப்படி 250 ரூபா செலவாகும். ஒரு வேளை தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டுங்க, சரியா வரும். சரியா? இதை செய்யுங்க. உங்களுக்காக அல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்காக. நம்ம படுற சித்திரவதை நம்ம பிள்ளைய படக்கூடாது, நம்ம படுற கஷ்டம் நம்ம பேரம்பேத்தி படக்கூடாதுன்னு படுங்க. இந்த பரிகாரத்தை செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜெயிப்பிய. நீங்கள் ஜெயிக்கணும்னு நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.